இது பார்ட் 1ஓட கண்டினியூஷன் பார்ட் 2. என்ன விஷயம்னா, நாங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டதை இன்றைக்கி வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம்னா ஃப்ரெஞ்சு வாங்க, அதாவது ஃப்ரெஞ்ச் புல். நாங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு ப்ரீடு இது. அது ரொம்ப நாளாக நாங்களும் நிறைய டீலர்ஸ்ட்டை பேசி பார்த்தோம். எங்களுக்கு ரேட் ஒத்து வரல, ரேட் ஒத்து வந்தால் அந்த ப்ரீடு ஒத்து வராது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த டீலர்கிட்ட எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் இருந்துச்சு, ப்ரீடுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேட்ஸும் டாக்ஸும் இருந்துச்சு. இந்த கேட் வந்து பர்டிகுலராக இன்றைக்கி தான் குட்டி போட்டிருக்கான். அதோட குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கேட்டோட குட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எலி குட்டியை விட குட்டியாக இருந்துச்சு. இந்த கேட்டை பக்கம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இதுதான் நம்ம வாங்கின பப்பி குட்டியோட அம்மா. இதையே கூட்டிகிட்டு போயிடலான்ற அளவுக்கு அவ்வளோ சமத்தா இருந்துச்சு. ஒரு வழியாக பேக் பண்ணி நம்மளால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன், லூசு மாதிரி திரிஞ்சிட்டு இருந்தேன் நான். ஆக்சுவலாக என்ன எக்ஸைட்மெண்ட்னா, எனக்கு ஷின்டு நம்ம குட்டி இந்த வாங்கியிருக்க பப்பி குட்டியை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறா, ரெண்டு பேரும் சேருவாங்களா மாட்டாங்களா? Because ஷின்டு ரொம்ப தனியாகவே வளர்ந்த ஒரு செல்ல குட்டி நாய். அதனால நம்ம ஷின்டு கிட்ட இன்னொரு ஒரு குட்டி நாயை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேருமே. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டா, யாரா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு போல் அவளுக்கு. மோஸ்ட்டாக அவளுக்கு மேல் டாக்ஸ் வேறு பிடிக்காதா, அதை மோந்து மோந்து பார்த்துட்டு உத்து உத்து பார்த்துட்டு விலகி விலகி போயிட்டு இருந்தா. வெளியில் போ வெளியில் போன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்களான்னு தெரியல. அந்த குட்டி டாக் வந்து ஷின்டு மேலே ரொம்ப பயமோ அப்படிலாம் காட்டலை. பட் நம்ம ஷின்டு தான் தனியாகவே வளர்ந்ததுனால ஒதுங்கி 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 போயிட்டு இருந்தாங்க. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்களா இல்லையான்னு.